எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, சிங்கப்பூர்லேயே உள்ள ஒரு டாப் ஜாப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது அஞ்சு நல்ல வேலைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டில் வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் ஜாப். அதாவது என்னென்னா, எலக்ட்ரிக்கல் வந்து ட்ரங்கிங்கு, அப்புறம் வந்து வந்து பேனல் போர்டு, இது மாதிரிலாம் வந்து ஓரளவுக்கு ரிப்பேர், ரீ ஒர்க்கு, ட்ரபிள் ஷூட்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த வேலையில் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் வரையும் சம்பளம் கிடைக்கும். அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ப்ளம்பிங்கு, ஏர்கோனு, அதுக்கப்புறம் வெல்டரு, அப்புறம் வந்து கிளைம்பிங் ஜாப்புன்னு ஒன்று இருக்குது, மரம் ஏறுறது. அப்புறம் வந்து வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டிங், பெயிண்டிங்கில் வந்து அப்புறம் டைல்ஸ் ஒட்டுறது ஒன்று. டைல்ஸ் ஒட்டுறதுல நல்லா டைல்ஸ் கட்டிங்கு, அப்புறம் வந்து எட்ஜஸ்ஸு எப்படி கார்னர்லாம் எப்படி வெட்டுறதுன்னு க க கண்டுக்கிட்டு டைல்ஸ் வந்து இப்போ ஃப்ளோரிங் வந்து சிமெண்ட் போடுறது, அப்புறம் வந்து ப்ராப்பராக வந்து நீங்கள் டைல்ஸை ஒட்ட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வரையும் உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். அடுத்துக்கு அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பைப் ப்ளம்பிங் வந்து ப்ளம்பிங்கில் வந்து நீங்கள் எல்லா வேலையும் ஏ டு ஜெட் வந்து ட்ரைனேஜ் பைப்பு, அப்புறம் வந்து வாட்டர் பைப்பு எல்லாம் வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து காப்பராக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், நீங்கள் வந்து கரெக்டாக வந்து ப்ளம்பிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுலேயே வந்து ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் சம்பளம் கிடைக்கும். அதில் வந்து உங்களுக்கு ப்ரொமோஷனும் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து வெல்டரு, வெல்டரில் வந்து பார்த்திங்கன்னா three G, four G, six G, plasma, arc welding, T I G welding, M I G welding, இது மாதிரி நிறையா வெல்டிங் இருக்குது. அந்த வெல்டிங்கில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா நீங்கள் வந்து பெரிய பெரிய பைப் ஜாயின்லாம் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சிங்கப்பூரில் எப்போதுமே வந்து உங்களுக்கு வெல்டிங் ஜாப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் வந்து ஹைபீமாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் சரி, அதில் வந்து வெல்டிங் ஜாப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு மே மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஒரு ஸ்கப்பல் நீங்கள் வெல்டிங் பண்ணுறனாலும் அதில் ஒரு வெல்டிங் ஜாப் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் நீங்கள் எப்போதுமே அந்த வேலையை கற்றுக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் வரையும் உங்களுக்கு சாலிடாக சம்பளம் கிடைக்கும். ஸ்டப் வந்து அடுத்து வந்து பெயிண்டிங் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். பெயிண்டிங் ஜாப்பில் பார்த்தீங்கன்னா பட்டி, அப்புறம் வந்து நீங்கள் கோட்டிங் கொடுக்குறது எல்லாம் வந்து நல்லா இருந்ததுன்னா அதுலேயும் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் வெள்ளி வரையும் சம்பளம் கிடைக்கும். பர்மிட்டில் நீங்கள் வந்தீங்கனாலும் வந்து உங்களுக்கு பேசிக்கு போட்டாலும் மினிமம் வந்து முப்பத்தஞ்சு டு நாற்பது கிடைக்கும். ஆனால் மேக்ஸிமம் வந்து நீங்கள் ப்ரெஷராக வந்தீங்கன்னா பதினெட்டு வெள்ளி தான் உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிளைம்பிங் கோர்ஸு, இந்த மரம் ஏறுறது, அப்புறம் வந்து பில்டிங்கில் ஏறுறது, கிளாஸ் க்ளீன் பண்ணுறது, இது மாதிரிலாம் வந்து நிறையா அந்த கிளைம்பிங் கோர்ஸில் இருக்குது. அதில் வந்து மினிமம் நீங்கள் நல்லா சம்பாரித்து நல்லா வேலை தெரிஞ்சு கற்றுக்கிட்டிங்கன்னா, அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்டியோடு நீங்கள் வந்து ரோப்பெல்லாம் ஏறுனீங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் ஆயிரத்தி எழுநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வரையும் உங்களுக்கு கிடைக்கும். இதே எக்ஸ்பீரியன்ஸு இயர் பை இயர் வந்து ப்ராக்ரஸ் சேலரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மூவாயிரம் வரையும் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து சிங்கப்பூருக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் இந்தியாவிலே டெஸ்ட் அடித்து சிங்கப்பூர் வந்தேன். இந்தியாவில் டெஸ்ட் அடித்து நான் இங்கே சிங்கப்பூரில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் மூணு வருஷம் வேலை பார்த்தேன். அதனால இந்த வந்து எல்லா வேலையும் பார்த்ததுல வந்து எது கொஞ்சம் ஈஸியான ஜாப்பு, அது சம்பளம் அதிகமாக கிடைக்கிற ஜாப்பு, அப்புறம் வந்து ஸ்கில்ல இதில் நம்ம வந்து கற்றுக்க முடியும் அப்படிங்கிறதுனால டாப்பு ஒரு அஞ்சு ஜி அஞ்சு ஜாப்பு நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கிறேன். அதாவது வெல்டிங்கு, ப்ளம்பிங்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கலு, ஏர்கோனு, அப்புறம் வந்து ப்ளம்பிங்கு, இது மாதிரி கோர்ஸ் எல்லாம் நான் பார்த்துருக்கேன். இதில் இன்னொன்று வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, நான் வந்து இப்போ ஒர்க் பர்மிட்டில் ஒரு மூணு வருஷம் இருந்துட்டு அப்புறம் பர்மிட்டில் எஸ்பாஸில் நான் மாறி எஸ்பாஸ்லேயும் ஒரு மூணு வருஷம் இருந்திருக்கிறேன். அப்புறம் வந்து மறுபடியும் திரும்பவும் பர்மிட்டில் இருந்திருக்கேன். அதனால் வந்து நான் வந்து எல்லா வேலையும் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு தான் இதை பற்றி வீடியோ நான் உங்களுக்கு ஃபுல்லாக போடுறேன். நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். இந்த மாதிரி ட ஒரு ஆறு ஏழு ஜாப்பும் தான் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சிங்கப்பூர் வரத்துக்கு முன்னாடி நல்லா வந்து தெளிவாக வந்து யோசித்து எந்த ஜாப்பு வந்து என்னால் முடியும் அப்படின்னா மட்டும் வாங்க. முடியாத வேலையை செய்ய முடியும்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு வந்துடாதீங்க, கஷ்டமாக இருக்கும், வெயிலில் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இந்த மாதிரி என்னென்ன ஈஸியான ஜாப்பு ப்ளஸ் இந்த வேலையை வந்து நீங்கள் சிங்கப்பூரில் வந்து ஸ்கில்லெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் யூரோப் கண்ட்ரி வந்து போய் அப்ளை பண்ணிங்கும் போது இங்கே வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா கிடைக்கிறது உங்களுக்கு அங்கே வந்து நாலாயிரம் ஆறாயிரமாக கிடைக்கும். அதனால் வந்து நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா Kcitydonmuruganantha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க, அப்படியே ஷேர் பண்ணுங்கள்.